அனைவருக்கும் வணக்கம். இப்போ ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா ஸ்கீமட் அப்படின்னு சொல்கிற ஒரு ஃபேக் ஐடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து ஒரு ட்வீட் போடுறான். இந்த மாதிரி மாயா வந்து பிராமின், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா பிராமின்ஸும் பார்த்தீங்கன்னா வந்து மாயாவுக்கு வந்து ஓட்டு போடுங்க. இந்த மாதிரி அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ காஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணு, அதனால் பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கு யாரும் ஓட்டு போடாதீங்க, நம்மளுடைய ஜாதிக்காரியான இந்த மாதிரி மாயாவுக்கு வந்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த ஆள் ஒரு ட்விட் போட்டிருக்கான். உடனே பார்த்தீங்கன்னா அந்த ட்விட்டை வச்சுக்கிட்டு அந்த ட்வீட் போட்டவனே பார்த்தீங்கன்னா யாருன்னு அவன் போஸ்ட்டை பூரா பார்த்தீங்கன்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா மாயாவுக்கு எதிராக தான் வந்து ட்வீட் போட்டே இருக்கான். மாயா வந்து எதிராக அர்ச்சனா வந்து ஆதரித்து அவன் ட்வீட் போட்டிருக்கான். மற்ற ட்விட்டெல்லாம் அப்படி போட்டிருக்கான். ஆனால் இந்த ஒரு ட்வீட் மட்டும் பார்த்தீங்கன்னா இப்படி போட்டானா, இந்த மாதிரி all Brahmins vote for Maya அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதை போட்டானா உடனே வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து எடுத்துக்கிட்டு இந்த தோல்வி மீடியான்னு சொல்லி ஒரு மீடியா இருக்குன்னு பார்த்தீங்களா, அதில் வந்து ஒருத்தர் வந்து பேசுகிறார். இந்த மாதிரி வந்து இந்த ட்விட்டு வந்து உண்மை அப்படின்னு சொல்லி அந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபை பண்ணானா இல்லை அந்த ஆள் வந்து பிஆருங்கிறனால அந்த ஆளே ஒரு ட்விட்டை போட்டு அந்த ஆளே ஒரு வீடியோ போடுறாரா அப்படிங்கிறது தெரில. அந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜாதியை வச்சு ஓட்டு கேட்குறா மாயா, ஜாதியை வச்சு ஓட்டு கேட்கும் மாயா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து அப்பட்டமாக கேவலமாக பரப்புறாங்க. இவங்க வந்து அர்ச்சனாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் அர்ச்சனாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னா காசு வாங்கிட்டு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. அவனே வந்து சொல்லுவான் அந்த சீசனில் வந்து யாருமே சரியில்லை, அதில் ஒரு ஆள் வந்து அர்ச்சனா சரியாக இருக்காங்க அப்படின்னு அந்த ஆள் சொல்லுவான். அந்த மாதிரி அவன் பேசியிருந்தா கூட நம்ம இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா நம்ம பேசுனதில் அந்த தோல்வி மீடியாக்காரன் அவன் தான் தேவையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஜாதியெல்லாம் இழுத்து ஜாதியெல்லாம் வந்து வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா மாயா வந்து ஓட்டு கேட்குறான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேசுறது ரொம்ப கேவலமாக இருக்குது. மாயா மேலே எவ்வளோ விமர்சனம் வைக்கலாம், மாயா ஒரு சூனியக்காரி எல்லாமே சொல்கிறீங்க, அதெல்லாம் ஓகே, அது அந்த கேமில் சொல்கிறது ஓகே. பர்சனலாக வந்து இந்த மாதிரி வந்து அவங்க இந்த ஜாதி அந்த ஜாதியில் இருக்கனால அவங்க வந்து இப்படி ஓட்டு கேட்குறான்னு சொல்லி அவனே ஒரு ஃபேக்கு ஸ்கீம் மட்டும் அவனே வந்து பார்த்தீங்கன்னா மாயாவுக்கு எதிராக அவ்வளோ ட்வீட் போட்டிருக்கான். அதை கூட பார்க்காம ஒரே ஒரு ட்வீட்டை மட்டும் பார்த்துட்டு இந்த மாதிரி அவனே அதை பார்த்தீங்கன்னா ஃபேக்காக உருவாக்கி போட்டிருக்கான். இந்த மாதிரி all Brahmins vote for Maya அப்படின்னா இதெல்லாம் என்னங்க, இதெல்லாம் என்ன, இதெல்லாம் ஜாதியை வச்சு அது போட்டதை யாருன்னு பார்க்காம இந்த தோல்வி மீடியாக்காரன் வேறு அதை எடுத்து போட்டு இவங்கெல்லாம் பேசுகிறத பார்த்தா எப்படி தெரியுமா, அர்ச்சனா வந்து வின் பண்ணவே கூடாதுங்க. அர்ச்சனா வின் பண்ணால் அது வந்து பிஆர் வச்சு தான் வின் பண்ணுறா. அப்படி வின் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா கால் செருப்புக்கு சமம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.